கிண்டியோட பேருக்கு பின்னாடி ஊருக்குள்ள சொல்ற கதை ஒன்று இருக்கு. பிரிங்கிங்கிற முனிவர் சிவனை பார்க்கறதுக்காக ஒரு மலை கிட்ட தவம் பண்ணியிருக்காரு. அவர் அவரோட கிண்டியை வச்ச இடம் தான் காலப்போக்கில் கிண்டியா மாறுச்சுன்னு கதை சொல்லுது.
இன்றைக்கி அடர்த்தியான மக்கள் தொழிற்சாலைகள்லாம் இருக்கிற கிண்டி வந்து ஒரு காலத்தில் வெறும் ஒரு வேட்டையாடும் இடம், இல்லாட்டி குதிரை பந்தயம் நடக்கும் இடமா இருந்துச்சுன்னா நிறைய பேர் நம்ப முடியாது. ஸோ அந்த காலத்தில் மெயினாக ஏன் அங்கே பாப்புலேஷன் ஏறலைன்னா, அடையாறு ஆற்றுக்கு அக்ராஸாக நிறைய பிரிட்ஜு கிடையாது. ஸோ அதனால் வந்து குதிரை இருக்கவங்க, படகுகள் அஃபோர்ட் பண்ணக்கூடியவங்க தான் டெய்லி போவாங்க. அதே மாதிரி பக்கத்தில் வந்து ரேஸ் கிளப் ஆரம்பிச்சிருச்சு. டெல்லியில் முகலாயர்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருந்த போது மெட்ராஸில் ரேசிங் நடந்து கொண்டிருந்தது. ஸோ நம்ம ரேசிங் வந்து ஐம்பது வருஷம் ஒரு வருஷம் கிடையாது, இரநூத்தம்பது முந்நூறு வருஷமாக அதே இடத்துல ரேஸ் நடந்துகிட்டு இருந்திருக்கு. ஒரு மனிதனோட மெமோரியலாக இருக்கிறதோட மக்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதனால ஒரு பேச்சுக்கள் நடக்கிற மாதிரி, ஒரு கச்சேரி நடக்கிற மாதிரி ஒரு மண்டபம் மாதிரி கட்டணும்னு சொல்லிட்டு அதனால காந்தி மண்டபம் அதே இதில் ஓப்பன் கம் க்ளோஸ்ட் அந்த மாதிரி ஒரு மாடலில் கட்டியிருப்பாங்க. ஸோ அதை ஒட்டி உங்களுக்கு பக்தவத்சலம், காமராஜ் எல்லாரோட மா மானுமெண்ட்ஸும் அதில் வந்துருச்சு. அதே மாதிரி உங்களுக்கு கேன்சர் ஹாஸ்பிட்டல் அங்கே வந்து சாந்தாங்கிறவங்க ஆரம்பித்தாங்க. முதல்ல வந்து அவங்க பக்கிங்ஹாம் கேனல் பக்கத்தில் காந்தி நகரில் இருந்தாங்க. நேருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த காலத்தில் கேன்சர்னா செத்து போயிடுவாங்க, விட்டுருங்க, ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட் கிடையாதுங்கிறப்போ போராடலாம்னு ஒரு அம்மா எந்திரிச்சு நிற்கிதேன்னு சொல்லிட்டு இந்த இடத்த அலாட் பண்ணாங்க. வெள்ளையர்கள் வேட்டையாடிய காடு பின்னால் வந்து ஒரு ரேஸ் கிளப்பாக குதிரை பந்தயமாக நடத்தி அப்புறமா ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக அது இன்றைக்கி ஒரு சாஃப்ட்வேர் பார்க்காக இருக்கிறது கிண்டி.